முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல நாற்பது ஏக்கர் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமா திருச்சியில ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்னு அமைச்சர் நேரு அறிவிச்சிருந்தாரு. இந்த பேருந்து நிலையத்துல ஒரே நேரத்துல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட டூ வீலர்ஸ பார்க் பண்ண முடியும், ஐநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்ஸ பார்க் பண்ண முடியும். நான்கு மாடி கட்டிடத்துல இருநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கு. இப்படி எக்கச்சக்கமான வசதிகள் இந்த பேருந்து நிலையத்துல வரப்போகுது.
திருச்சியில் டைடல் பூங்கா அமைப்பதற்கான டெண்டர் அரசு கோரியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சியில் டைடல் பூங்கா அமைப்பதற்கான டெண்டர் அரசு கோரியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
அதனால ஒரு ஒரு பாயிண்ட் ஒரு நேரத்தில் பத்தாயிரம் பேர் வந்துட்டு போறது மாதிரி இருக்கு. டெர்க் டெர்மினல் டெர்க் டெர்மினல் வந்து மொத்த லோடு வண்டி அங்கே வர்றது மாதிரி. அது பக்கத்தில் இருக்கிற நம்முடைய ஏரியாவில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஏக்கர் இருபத்தி மூணு ஏக்கர் இருபத்தி எட்டு ஏக்கரில் wholesale market and retail market அங்கே கொண்டு வரோம். சாலைகள்லாம் அகலப்படுத்தி இந்த டெர்க் டெர்மினல்லேருந்து மார்க்கெட்டுக்கு போகும்போது ஓவர் ஓவர் பிரிட்ஜ் போட்டு டிராஃபிக் இடைஞ்செல்லாம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். அதுக்கடையில் இந்த PANJAPUR அந்த பைபாஸ் அதுவும் இப்போது எல்லா இடத்துலையும் அவங்க பணம் கொடுத்தாங்க என்ஹெச்சில், அதையும் வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாத அனைவருக்கும் வசதியாக இருக்கிறது மாதிரி இருக்கு. பெரிய மால் வருது, கிட்டத்தட்ட அரசாங்கத்துக்கு நம்முடைய மாநகராட்சிக்கு வருவாய் வர்றது மாதிரி மிகப்பெரிய மால் ஒன்று அங்கே வருது. அந்த அதோட ட்ரேட் சென்டர் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய ட்ரேட் சென்டர் ஒன்று ஏற்பாடு பண்ணிருக்கோம். இதுதான் நடந்தது. இது வந்திருக்கு.
இருக்கும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்ஐடி, ஐஐஎம் போன்ற கல்வி நிறுவனங்கள் கொண்ட திருச்சியிலும் பெங்களூருவுக்கு அருகே உள்ள வேலூரிலும் ஐடி தொழில்களுக்கான மனிதவளம் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒன்னு.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
PANJAPUR PANJAPUR PANJAPUR. ஒரு ஆறு மாசமா திருச்சியில எங்க பார்த்தாலும் இந்த பேர் தாங்க பரபரப்பா அடிபடுது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
திருச்சியில நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற எல்லார் மனசுலயும் இருக்கிற ஐடியல் ஏரியா இந்த PANJAPUR தான்.
ஆனா
நம்ம மக்கள் இந்த அளவுக்கு பஞ்சப்பூரை நோக்கி படையெடுக்க காரணம்
என்ன எனக்கு தெரியும், தெருடா.
வேற ஒண்ணும் இல்லைங்க. திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில இருக்கிற பஞ்சப்பூர்ல மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தை போல திருச்சியில விமான நிலையத்துக்கு நிகரான தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைய போறதுதான் காரணம் அப்படின்னு பேசுகிறாங்க.
ஆஹா, அடாடாடாடா, இது தெரியாம போச்சே. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Olympic academy, Tidel park, Lulu mall, cricket stadium, அப்புறம் கோயம்புத்தூருக்கு குழந்தையானா நம்ம திருச்சிக்கு திருச்சி ட்ரேட் சென்டர்னு கவர்மெண்டோட ஒட்டுமொத்த போக்கஸும் பஞ்சப்பூர்ல இருக்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாள்ல இது பஞ்சப்பூரா இல்ல சிங்கப்பூரா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆக போறோம்.
வரட்டா?
வீடியோல பார்க்கலாம் வாங்க.
பஸ் டெர்மினஸ், டைடல் பார்க், இருநூறு ஏக்கர்ஸ்ல ஒலிம்பிக் ட்ரைனிங் அகாடமி, இது எல்லாம் அமைய இருக்கும் PANJAPUR திருச்சியில. இன்வெஸ்ட் பண்ணாம எங்க பண்ண போறீங்க? ஒலிம்பிக் ட்ரைனிங் அகாடமி, இது எல்லாம் அமைய இருக்கும் PANJAPUR திருச்சியில. இன்வெஸ்ட் பண்ணாம.